எப்படி வாங்க போகிறான்
வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் அணியவும். போட்டாச்சு.
வண்டி இப்படி தான் இருக்கும்.
ஆண்டி, கொஞ்சம் ஓரம் போங்க.
வண்டி மிரர் பார்த்து தான் ஓட்டுங்களேன்.
போலீஸ் அது
போலீஸா இருந்தா என்ன?
எப்படி சொல்ற?
பின்னாடி தான் ஒட்டி இருக்கு.
பின்னாடி தான் ஒட்டியிருக்கிய.
ஓகே.
ஏன் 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 பிரேக் இல்லை? அன்வான்டா
டக்குன்னு அவங்க ரைட் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது மச்சான்?
இதுல நம்ம ஆள
நீ ஹார்ன் அடிச்சு நீ போயிடணும். இந்த மாதிரி டக்குன்னு பிரேக் அடிக்கக்கூடாது, பின்னாடி வர வண்டிலாம் இருக்குல்ல.
ஏய் மூடு, சரியா? எனக்கு என்ன வருதோ அதான் பண்ண முடியும்.
வா சாமி,
போட்டது மேப் இதோட தான்டா போகுது.
போ போ போய் நீ வேற எங்கன்னா வெளியே ஏறும் போல.
மச்சான். ஆனா
ஓ, இதனால தான் பாலச்சௌதரி ஃபீல் பண்ணுறான் போல, தண்ணியே இருக்காத மச்சான் எங்கள் ஏரியா சைடில் அப்படின்னு.
இல்ல காலேஜ் படிக்கும் போது சொல்லுவானே,
விவசாயம் பண்ணும்போது சொல்லுவான், விவசாயம் பண்ணுறது தண்ணியே இருக்காதா. இப்போதான் தெரியுது. இல்லை ஃபுல்லாக அந்த இந்த மரம் இருக்குல்ல, அது என்ன பேர்? அது பேர்
இதுவா அதுதான் அந்த எதுவும் சொல்லுவாங்களே,
ஏரியா வந்து போச்சு. அது தண்ணியை வந்து பிடிச்சிடணும்.
இருக்கிற மொத்த இதை தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கோ.
தண்ணி ஊத்துக்கிறாமோ,
Why blood? Ah, same blood.
தண்ணி ஃபுல்லா இழுத்துக்குமே, அதுவா தெரியல பை.
சத்தியமாக ஒரு பக்காவான ஒரு வில்லேஜ்.
ஆனா பக்கத்துல எதுவுமே கம்பெனிஸ் எதுவுமே இல்லைல்ல.
ஆஹா, அதனால தான் சென்னைக்கு வந்துடுறாங்க எல்லாம். நீ ஏன் பொன்னேரியிலேருந்தே போய் சென்னையில் உட்காந்துக்கிற?
ஏய் மச்சான் மச்சான், ஏய் எங்க பாட்டு போற டேய்?
என்ன பண்ணுற?
ஆ வானோ பொழியாம பூமி வளையுமா பிள்ளையே.
பூக்கள் மலர்ந்தாலும் சூடும் அழகில் தான் பேரு.
பட்ஜெட்லாம் இல்லைடா நம்ம. அவனுக்கு பெரிய மனுஷன் மச்சான். எப்படியோ என் கல்யாணம் வாய்ப்பு, எனக்கு கல்யாணம் வாய்ப்பு இல்லை, அவனுக்கும் வாய்ப்பு இல்லை,
மர்க்கா சொல்லு,
இவனுக்கு வாய்ப்பே இல்லை,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இவனுக்கு வாய்ப்பே இல்லை.
அது அது இரு பார்க்கலாம், ஒர்க் ஆகுதான்ட்டு. அது செம்மையா இருக்கு ப்ரோ.
இங்கே வா சொல்லு.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் மாப்பிள்ளை கிஃப்ட் வாங்க வந்தோம். எல்லாரும் ஒரு மாதிரி சிக்கமாக பார்க்குறாங்க.
ஆமாம், லைட்டா
ஸோ நான் வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் பேக் ஒன்று வாங்கியிருக்கேன்.
நைக்கி.
இதோட ரேட் வந்து கேட்டு சொல்கிறேன்.
வேற வேற இல்லையா?
ஒரு மாதிரி பார்க்குறாங்கடா. ஆம்பளா இருக்குது. ஆ ஓகேக்கா, நன்றி.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா
ஏய் பெப்சி இந்த ஆங்கிள்
இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண மாப்பிள்ளைக்கு வந்து சில நட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். நாங்கள் வாங்க வந்தது வேறு, ஆனால் வாங்கினது வேறு.
ஏய், அவன் எடுக்கிற ஆங்கிலே தப்புடா.
இப்போ அங்கே
இன்னும்
ஏய் போட்டா இவனே, நீ ஒரு வீடியோ எடிட் பண்ணி பாரு, அப்ப தெரியும்.
டேய் ஆமாண்டா.
எடிட்டட்னு சொல்றீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரிசப்ஷனுக்கு வந்து நாங்கள் கிஃப்ட் வாங்கி, டேய் இர்றா, அவங்க டைம், அவங்களும் பாவம் தானடா.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண மாப்பிள்ளைக்கு நாங்கள் வந்து என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கோம்னா, எல்லோரும் லைட்டு, கிளாக் அந்த மாதிரி வாங்குவாங்க. நான் வந்து
மணி வேஸ்ட் ஆகக்கூடாது. ஓகே ஓகே, நீ பண்ணுங்க, நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த 1 நிமிட்
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
சும்மா இருக்காத, பேசி தொலை ஏதாச்சும்.
நான் பேசுறேன் இருங்க. கைஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஏ மூளை கட்டப்பல, ஏ முட்டாப்பல.
பேசு.
இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண மாப்பிள்ளைக்கு வந்து யார் கிஃப்ட் வாங்கலாம்னு நினச்சோம். பட் அண்ணா அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து
இல்லை இல்லை, வேலைக்கு ஆக மாட்டேன், இது நானே பேசுகிறேன்.
கேஷ் தான் இருக்குங்களா?
மது இதாக கேன்சர்.
சரியா?
ஹாய் கைஸ், மைக் இங்கே இருக்கு.
இல்லை, நான் வந்த விஷயமே வேற. பட் ஆனால் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு சரி இந்த வந்து
செம்ம கேன்சர் இல்லை.
எதுக்குடா யூஸ்ஃபுல்லு?
வெயிட் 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 எல்லாம் எடுத்துருவோம்.
ஆக்சுவலாக வந்து ரிசப்ஷனுக்கு எல்லாருக்குமே வந்து கிளாக்கு அந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்குவாங்க.
கேஷ் நட்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக தான் ப்ரோ. ஈவன் எனக்கும் வந்து
சரி, நம்ம இது வாங்கினா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இது வாங்கியிருக்கோம். நம்பர் இது
சத்தியமா
எழுதும் போதே எடுத்துக்கோப்பா.
ஜூம் அவுட் பண்ண.
ம் சரி, ஓகே. வா வா வா, மச்சான், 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 மச்சான். இன்னொரு செகண்ட், இன்னொரு
நீ என்ன போகிறோம்?
உங்கள் யூடியூப் சேனல் என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.
எந்த பெருசாக போகுமேடா.
அது பார்த்துக்கலாம். ஆ ஆங்கிள் பார்த்துக்கோ.
நீ வந்து எழுது.
அந்த பொம்மை வாங்கி கொடுத்துட்டு போகலாம், சூப்பராக இருக்கும்.
சார் வந்து சொல்லு.
Thinking nest creators, nest creator and rider,
ம்
bro பேட்லாம் இருக்கு ப்ரோ இங்கே.
ஏ இந்தியா
AND
Pavi bro
rider, RIDER.
Ah
Guys, வித்தியாசமாக பண்ணுறோம் மச்சான்.
அவ்வளோதான் ஜி, ஓகே சொல்லு, எடுத்துட்டு போங்க.
டக்கு எனக்கு காட்டு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உனக்கும் ஊற்றிடுவோம், அவ்வளோதான், பார்த்துக்கோ. அப்பா சாமிங்களா, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
மச்சான் முட்டைலாம் இருக்கு மச்சான்.
ம்,
அது எதுக்குடா அந்த முட்டை?
தலையில். தேங்க்ஸ்க்கா, நன்றி நன்றி.
ஸோ ஐஃபோன் வந்து வாங்கிட்டாங்க.
நெக்ஸ்ட்டு திருச்சிக்கு வரும்போது இந்த கடைக்கு வரோம்.
எப்போ பிட்டு போட்டுட்டு இருக்கா வரும்போது
அப்பயே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் நல்லா கொடுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள். சேர்மக்குடி. சேர்மக்குடி. அவங்களுக்கு காட்டு பாய்.
எடுத்துட்டு காட்டிட்டேன்.
சரி, போட வேணாமா? போடலாம்ல. சரி, என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடு, சொன்ன மாதிரி போடு.
இப்போ தான் ரீசெண்டாக ஆரம்பித்தோம்.
நீங்கள் உங்களை மாதிரி ஃபாலோவர்ஸில் ஃபாலோ கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரீச் ஆயிடும்.
கொஞ்சம் ரீச் ஆக ஹெல்ப் பண்ணுங்க.
STAY அப்படியே வந்து ஏன் சொல்லிட்டேன்.
எந்தெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ போடு, நீ தான் main.
STAY space SURKIII
SUR
KIII
888?
Triple I stay Surkiii.
III Stay Surkiii. இதான். நன்றி அக்கா, நீங்களும் பார்த்து பண்ணி விட்டீங்கன்னா சரி.
Bye bye.
பாய். Thank you thank you, ரொம்ப thanks.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
ப்ரோ உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்க ப்ரோ. வாங்க நம்ம ஊதினே விளையாடலாம், ஜாலியாக இருக்குது. எனக்கு ஏதாவது டியூன் வருதான்னு பார்க்குறேன், இருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
ஏ ரொம்ப கஷ்டம்.
அடுத்துனா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரிசப்ஷனுக்கு நாங்கள் தேவையான கிஃப்ட்டும் வாங்கிட்டோம். இப்போ திரும்ப ரிசப்ஷன் போயிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். செம்ம டயர்டு, ஃபுல் ட்ராவல். எவ்வளோ நேரம்டா ட்ராவல் பண்ணோம்?
ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட மேலேயே ட்ராவல் பண்ணணும்.
5 ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணோம். செம்ம நல்ல ட்ரிப் இது ஆக்சுவலாக.
பயங்கரமாக ட்ராவல் பண்ணோம் கைஸ்.
பா வாயை திறந்துட்டான்டா ஒரு வழியாக இந்த கூலி. அம்மா கேப் டிரைவர் தான் அவன்.
நல்லா இருக்குல்ல வியூ?
செவுல்லே வைப்பான் உன்னை இப்போ.
தூக்கம் தூக்கம் போய் நல்லா லைட்டாக தூங்கினா கூட ஊதுனா
ஆ
ஹார்ன் வேணா இது யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணிட்டு
வெளியே யாருன்னா போய் அடிக்கணும்.
ப்ரோ.
பொறுக்கிடா நீ. நீ என்ன பண்ற நீ?
ஏய் அவன் எனக்கும் அப்படிதான் மச்சான்.
வேன் இப்போதைக்கு இல்லை, பொறுமையாக தான்.
காலேஜ் படிச்சுன்னு இருக்கும்போது ஜோசியம் பார்த்தாங்கடா.
ம் ம்
18 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒன்று பார்க்கணுமா? சொன்னா சிரிப்பீங்க, பட் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
அவர் வந்து சொன்னாரு, காதல் திருமணம் தான் நடக்குமா.
ம்
செகண்ட் வந்து நீங்க என்னதான் சாப்பிட்டாலும் கொக்கு மாதிரி தான் இருப்பீங்கன்னா அதை நான் பிரேக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன்.
ஓகே.
ஓகே.
தேர்டு வந்து நல்ல உத்தியோகத்துல நல்ல வேலை கிடைக்கும்னு சொன்னான்.
அதுவும் போச்சு.
அது போயிடுச்சு. ஏன் வந்து அது சொன்னதுக்கு அப்புறமா சரி எப்படியோ நல்ல வேலை தான். அதுக்கப்புறம் இன்டர்னல் வேற இருந்துச்சு ஆரம்பிக்கல. சரி எப்படியோ நல்ல வேலை தான் கிடைக்க போகுது, சும்மா லைட்டா படிச்சுன்னு போய் எழுதலான்னு பார்த்தா 5 சப்ஜெக்ட்ல 6 சப்ஜெக்ட்ல 5 சப்ஜெக்ட் ஃபெயிலு.
இது எப்போ?
ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபெயிலு.
ஓ ம்
ஓகேவா? அம்மாவை கூப்பிட்டாங்க மச்சான்.
அடப்பாவீங்களா.
ஐயோ அப்புறம்
ஆமா, அம்மாவை கூப்பிட்டு
பேரண்ட்ஸ் மீட்டிங்ல இருக்குமா?
ஏய் ஆரம்பிக்க கொஞ்சம் கஷ்டம் தான் அதில்.
கேளு, அம்மாவை கூப்பிட்டு நான் காலையிலேயே காலேஜ் பஸ்ல வந்துட்டேன்.
வேலை அங்க படிக்கல.
அப்போ சென்னையில இருந்தோம்ல.
அம்மா பாவம் எம்டிசி அந்த இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து இறங்கி ஒன்றும் இல்லை வந்தோம். நானும் அம்மா ஹெச்ஓடி பக்கத்தில். பையன் வீட்டில் வந்தால் படிக்கிறாங்களா? படிக்கிறான் மேடம். இல்லை இந்த மாதிரி சப்ஜெக்டில் மார்க்லாம் கம்மியாக இருக்குது, அவ்வளோ தாண்டா பேசுனாங்க.
ம்.
வந்தது கரெக்டாக ஒரு தேர்ஸ்டே டைம். அப்போ அந்த முட்டை கிரேவிலாம் வைப்பாங்கல்ல நமக்கு.
ஆமாம் ஆமாம், கிரேவி ஐஸ்கிரீமு.
தலைவர் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாரு.
யாரு?
அம்மா தான்.
ஓ,
மெயின் என்னன்னா ஜோசியம் வந்து நம்பவும் செய்யலாம், நம்பாமையும் இருக்கலாம். ஜோசியம் மட்டும்தான்
அது தான்.
அது வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் மாதிரி வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன்.
இருக்கக்கூடாது. அதுக்கு நடக்காமலாம் இருக்காது, சொல் நடக்கும்.
ஒரு சிலது
ஒரு சிலது நடக்கும், பல சிலது நடக்காது.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இல்லை வேணாம்.
சரி, நீ காலேஜ் படிக்கும்போது ஒரு ஐஃபோன் வச்சிருந்தே, வச்சிருக்கியா?
5 4 4 இயர்ஸ்லாம் காலி. அப்புறம் எஸ்சி வாங்கினேன்,
காலினா இப்படி போட்டியா?
போயிடுச்சு. அது இருக்கு, வீட்டில் இருக்கும்.
அதான் பாய் ஆன்டிக் பீஸ் மாதிரி வச்சிருக்கேன்னு கேட்குறேன்.
வீட்டில் இருக்கு இருக்கு.
சரி சரி, என்கிட்ட 6 இயர்ஸ் ஆன்டிக் பீஸ் மாதிரி வச்சுக்கிறேன்.
ம்.
அப்போ அந்த ஐஃபோன்லாம் ரொம்ப கடுப்புடா. கேமரா யூஸ் ஒரு 30 மினிட்ஸ் யூஸ் பண்ணாலே சார்ஜ் போய்த்துரும்.
சார்ஜ் போடு. ஆனால் இப்போ பாரு மச்சான், உண்மையாவே பயங்கரமாக வச்சிருக்காங்க.
இன்னும் 6000 7000 mAhலாம் வச்சுட்டானா செம்ம.
வச்சிருவான் ப்ரோ. இப்போவே ஏதோ பேட்டரி எஃபிஷியன்சி கொஞ்சம் பில்ட் பண்ணுறான்.
இல்லை ஆக்சுவலாக பேட்டரி நல்லா தான் இருந்துச்சுங்க ரெண்டு ஃபோன்லேயுமே.
இந்த அண்ணா ஃபோன்லேயே பாருங்களேன் பேட்டரி எவ்வளோ இருக்குன்னு.
தான் கண்ணு இப்போ சுவிட்ச் ஆஃப் டபக்கு நிற்க போகுது பேர் வண்டி.
சோலி முடிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிசப்ஷன் வந்துட்டோம். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து
ஃப்ரெண்ட்ஸ் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக செம கூட்டம், நிறைய பேர் வந்திருக்காங்க.
கும்பல் நைட்டு இது பண்றாங்க.
ஆ,
நைட்டு ஸ்டேனா ஃபன்னா இருக்கும்.
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. பன்னெண்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ரிசப்ஷன் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ இங்கே சாப்பிட கீழே வந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சென்னை கிளம்புறோம்.
So almost will reach by 4 மணி.
4, 4:30க்குள்ளே சென்னைக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். Stay Surkiii.
நல்லா இருக்கும். யாருமே எப்படி இருக்குன்னு கேட்கவே இல்லை. நான் சொல்றேன், ரிவ்யூ போடுறா. நாளைக்கு அவன் வீடியோ பார்ப்பான்டா, Stay Surkiii போவான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஓகே.
மச்சான், இப்போ இதோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, இதை வச்சு நான் ஒரு பாட்டு ஒன்று போடுறேன்.
சரி.
அது என்ன பண்ணு கண்டுபிடிக்கிறியா?
சரி மச்சான், போடு.
மச்சான், கண்டுபிடிச்சியா?
ஏய் சாரி மச்சான், நான் கவனிக்கவே இல்லடா. வண்டி மச்சான்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.